இந்த தீபாவளிக்கு கண்டிப்பாக இந்த லட்டுவை ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியாக, சிம்பிளாக, டேஸ்டியாக செஞ்சிடலாம். நமக்கு கல்யாண வீட்டிலலாம் கொடுக்கக்கூடிய boondi laddu தான் இந்த தீபாவளிக்கு நான் ட்ரை பண்ணேன். ரொம்ப சூப்பராக வந்திருந்தது. பர்ஃபெக்ட் மெஷர்மெண்ட்டோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு தேர்ட்டி மினிட்ஸ்லேயே நம்ம அழகாக செஞ்சு முடிச்சிடலாம்.
அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு, அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரே ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கிட்டேன். ஜீரால மட்டும் நான் ஃபுட் கலர் ஆட் பண்ணேன். இதில் வந்து மஞ்சத்தூளே சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. நமக்கு வந்து தோசை பேட்டர் கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். ரொம்ப திக்காக இருந்தால் பூந்தி வந்து ஒழுங்காக வராது, தண்ணியாக இருந்தால் பூந்தியே வராது. அதனால் பர்ஃபெக்ட் கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இதை இந்த இந்த அளவுக்கு ரெடி பண்ணிட்டு சர்க்கரை பாகு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கப்பு கடலை மாவுக்கு முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். அதுக்கு அரை கப்பு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இந்த அளவுக்கு சுகர் வந்து சட்டிலாக இருக்கும். உங்களுக்கு ரொம்ப ஸ்வீட் சாப்பிட பிடிக்கும்னா நீங்கள் ஈக்குவல் ரேஷியோ எடுத்துக்கலாம். ஒரு கப்பு சர்க்கரை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கிராம்பு, ஏலக்காய், ஒரு கால் டீஸ்பூன் கம்மியாக ஆரஞ்சு ஃபுட் கலர் சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் லோ ஃப்ளேமில் அப்படியே காய்ச்சினிங்கன்னா இந்த மாதிரி ஒரு திக்கான கன்சிஸ்டன்சி வரும். இதனோட பதம் பார்த்தீங்கன்னா இப்படி கை வச்சு தொட்டு பார்த்தா ஒரு கம்பி பதம் வரணும். அதிகமாக போயிட்டாலும் பாகு முறிஞ்சிரும், தண்ணியாக இருந்தாலும் நீத்து போயிடும். ஸோ லட்டுக்கு வந்து கரெக்டாக இந்த ஒரு கம்பி பதம் வந்த உடனே ஆஃப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் நான் இன்னைக்கு வந்து ஜல்லி கரண்டி யூஸ் பண்ணி தான் பூந்தி போட்டேன். எவ்வளோ அழகாக பூந்தி எழுது பார்த்தீங்களா, முத்து முத்தா. இதே மாதிரி சுட்டு எடுத்துக்கணும். அதே மாதிரி நீங்கள் சர்க்கரை பாகு ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடியே ஒரு ரெண்டு ஈடு பூந்தி சுட்டு எடுத்து வச்சுட்டு அந்த சர்க்கரை பாகுல ஆட் பண்ணிடுங்க உடனேவே. நீங்கள் சர்க்கரை பாகு ரெடி பண்ணிட்டு பொறுமையாக பூந்தி சுட்டு சுட்டு போட்டிங்கன்னா சில டைம் சர்க்கரை பாகு இறுவிடும். அதனால ரெடி பண்ணி போட்டுட்டு அப்படியே அடுத்த பேட்ச்லாம் அப்படியே மேலே மேலே போட்டு கலந்து விடுங்க. லாஸ்ட்ல ஒரு ரெண்டு கரண்டி மாவை மட்டும் இந்த மாதிரி அப்படியே டைரக்டா எண்ணெயில ஆட் பண்ணி சுட்டுட்டு, அதையும் வந்து ரொம்ப மொறு மொறுன்னு சுற்றக்கூடாது. ஓரளவுக்கு சாஃப்டா வெந்த உடனே எடுத்துட்டு ஆறின உடனே மிக்சி ஜார்ல போட்டு ஒரே ஒரு பல்ஸ் வச்சு எடுத்துக்கணும். அதாவது கொர கொரப்பா. இந்த மாதிரி ஏன் போடுறோம்னா laddu பிடிக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும், நல்லா பைண்டிங் ஆகும் நம்ம பூந்தி கூட. அதனாலதான் இந்த மாதிரி போடுறோம். போட்டுட்டு நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சிருக்க பூந்தி, இந்த அரைச்சி வச்ச பூந்தி பொடி எல்லாத்தையும் சேர்த்து அந்த கரண்டிலேயே நல்லா மசிச்சு விடணும். அந்த பாகுல அப்படியே ரெண்டெல்லாம் சேர்ந்து ஒரு ஒரு நல்ல பைண்ட் ஆகி வந்துடும். அந்த டைம்ல வந்து ரெண்டு டீஸ்பூன் நெய்யில் பத்து போல முந்திரி, பத்து போல திராட்சையை நல்லா வறுத்து ஆட் பண்ணிட்டு, இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டை என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக நான் ஒரு டேபிள் ஸ்பூன் கற்கண்டு, ஒரு டேபிள் ஸ்பூன் வெள்ளரி விதை ஆட் பண்ணேன். அது வந்து நமக்கு அந்த கல்யாண வீட்டில் கொடுக்குற laddu ஃப்ளேவர் அண்ட் டேஸ்ட் கொடுக்கும். உங்களுக்கு வந்து இன்னும் இந்த பெருமாள் கோவிலெல்லாம் ஒரு laddu வாசனையாக இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்கணும்னா ஒரே ஒரு பிஞ்சு பச்சை கற்பூரம் ஆட் பண்ணிக்கோங்க. அந்த வாசனை ஃப்ளேவர் பிடிக்கும்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா டிவைனாக இருக்கும் அந்த லட்டோட வாசனையே. இந்த மாதிரி ரெடி பண்ணிட்டு அந்த இளம் சூட்டோடவே வந்து நம்ம laddu பிடிக்க ஆரம்பிச்சிடணும். ரொம்ப நேரம் விட்டிங்கன்னா அது வந்து ஸ்வீட் பூந்தி மாதிரி ஆகிடும். அப்படியே அந்த ஜீராலாம் வந்து ட்ரை ஆகிடும், நமக்கு laddu பிடிக்கவே வராது. ஸோ இளம் சூட்டோடையே பிடிச்சி எடுத்து வச்சிடணும். நான் வந்து இன்னைக்கு கொஞ்சமான அளவில் செஞ்சதால நான் கையிலேயே அப்படியே பிடிச்சிக்கிட்டேன். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நாள் வரைக்கும் நல்லாயிருக்கும். நீங்கள் ஹேண்ட் க்ளவுஸ் போட்டு laddu பிடிச்சிங்கன்னா பத்து நாள் வரைக்குமே இந்த லட்டை வச்சுக்கலாம். கெட்டு போகாமல் சூப்பராக இருக்கும். அதுக்கு மேலேயுமே நல்லாயிருக்கும். நம்ம ஃப்ரெஷ்ஷான எண்ணெய், சர்க்கரை எல்லாம் யூஸ் பண்ணுறதால அந்த சிகரெட் ஸ்மெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் வரவே வராது. அந்த சிம்பிளான மூணு ட்ரிக்ஸ் என்னென்னா, ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் பூந்தியை ரொம்ப நேரம் ஃப்ரை பண்ணக்கூடாது. ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி மினிட்ஸ்க்குள்ளே நீங்கள் பூந்தியை சாஃப்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். ரொம்ப நேரம் விட்டிங்கன்னா அது வந்து காரா பூந்தி மாதிரி மொறு மொறுன்னு ஆகிடும். ஸோ செகண்ட் டிப்ஸ் பார்த்தீங்கன்னா, சர்க்கரை பாகு வந்து அழகாக ஒரு கம்பி பதத்துக்கிட்ட, இந்த ஒரு கம்பி பதம் வர மாதிரி வரும்போது ஆஃப் பண்ணிடணும். ரொம்ப நேரம் விட்டிங்கன்னா அதை நல்லா இறுவி போயிடும், நமக்கு laddu செய்யறதுக்கு வரவே வராது. தேர்டு ட்ரிக்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஓரளவுக்கு இளம் சூடு இருக்கும் போதே லட்டை வந்து நம்ம உருண்டை பிடிச்சி வச்சிடணும். இன்னைக்கு laddu பிடிச்சிட்டு நீங்கள் நாளைக்கு சாப்பிட்டீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும் laddu. இந்த மூணு டிப்ஸை ஃபாலோ பண்ணீங்கன்னா ஈஸியாக ஒரு குலோப் ஜாமுன் ரெகுலராக எல்லா தீபாவளிக்கும் செய்வோம், அந்த விடவுமே கம்மி டைமில் சூப்பராக laddu செஞ்சிடலாம். இந்த தீபாவளிக்கு நீங்களும் laddu செஞ்சு கலக்குங்க. Laddu பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.